Hello friends, welcome back to my channel Bhuvanas Dream. நான் புவனா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் உங்களுக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ நம்ம என்னென்ன இருக்குது இந்த ஷாப்பில், எதுக்காக வந்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இனி வரப்போகிற ஃபெஸ்டிவல் பார்த்தீங்கன்னா மகாசிவராத்திரி. அதுக்கான பொருள் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்போ வந்தாலும் ஒரு கூட்டம் இங்கே இருந்துகிட்டே தாங்க இருக்கும்.
Hello friends, welcome back to Bhuvanas Dream. நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல உங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஷாப்ல இருக்கோம். யூஸ்வலா பாத்தீங்கன்னா நம்ம இந்த வரலட்சுமி நோன்பு இதுக்கு தான் யூஸ்வலா நம்ம வருவோம். பட் இங்க பாத்தீங்கன்னா இப்ப வரப்போற அடுத்த ஃபெஸ்டிவல் என்னன்னு கேட்டீங்கன்னா சிவராத்திரி தாங்க. சிவராத்திரிக்கு இந்த ஷாப்ல ஏகப்பட்ட திங்ஸ் வந்திருக்கு. அதெல்லாம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம இன்னைக்கு இருக்கிறது நம்ம கோயம்புத்தூர்ல இருக்க ரூபாலி டெக்ஸ்டைல்ல. ரூபாலி டெக்ஸ்டைலோட லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம பூ மார்க்கெட்டுக்கு அப்படியே ஜஸ்ட் ஆப்போசிட்ல இருக்கு. ஷாப்போட லொகேஷன், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுத்துருக்கேன். பாத்தீங்கன்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கு, அதுக்கும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சோ அதுக்கான நம்பர் பாத்தீங்கன்னா வீடியோ மேல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. சோ பார்த்தோன்னே நீங்க தெரிஞ்சிருப்பீங்க சிவனோட ஸ்டாச்சு இருக்கு. சோ நம்ம சிவனுக்கு என்னென்ன திங்ஸ் வேணும், இந்த சிவராத்திரிக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கு எல்லாமே இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எல்லாமே முக்கியமா நல்ல ஒரு பிரீமியம் குவாலிட்டியில அஃபோர்டபுள் ரேஞ்சில இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். சிவராத்திரிக்கு வேண்டிய ஐட்டம்ஸ் எல்லாம் பார்க்க போறோம். சொன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இந்த வேஷ்டிகள்லாம். வேஷ்டிகளே பாத்தீங்கன்னா விதவிதமான வேஷ்டிகள் வச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா நீங்களே இது மட்டும் இல்ல, பேக்லயே பாருங்க எவ்வளவு இருக்கு பாத்தீங்களா. நிறைய வேஷ்டிகள் கலர் கலரா இருக்குங்க. சோ அதுல சில கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வேஷ்டிகள் வெறும் சிவராத்திரிக்கு மட்டும் அப்படின்னு நினைச்சாதீங்க. உங்க வீட்டுல பூஜையோ இல்ல நீங்க கோவில்ல ஏதாவது ஹோம் நீட்ஸ்க்கோ இல்ல உங்களுக்கு டெம்பிள் நீட்ஸ்க்கோ நீங்க வந்து கோவில்ல பூஜை பூஜை பண்ணணும் இல்ல கோவிலுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா எல்லா ஐட்டம்ஸும் இந்த ஷாப்ல இருக்குங்க. அதாவது உங்க வீட்டுல வந்து என்ன சொல்ற, ஒரு ஃபெஸ்டிவல், வீட்டுல ஒரு ஃபெஸ்டிவல் நடக்குது, தீபாவளி நடக்குது, பொங்கலா தீபாவளியா இல்ல இனி வரப்போற எல்லா ஃபெஸ்டிவல், ஆடி நோம்பு வரும், அடுத்தது வரலட்சுமி நோம்பு வரும், இது எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா நம்ம எங்கேயுமே அதுக்கு வேண்டிய திங்ஸ் எல்லாம் தேவை வேணா டேரக்டா நம்ம ரூபாலிக்கு வந்துடலாம். நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இந்த சிவராத்திரி பக்கத்துல வரனா அதுக்கு வேண்டிய பொருள் நான் இப்போதைக்கு காட்டுறேன். இனி ஃபியூச்சர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரலட்சுமி நோம்புக்கு வேண்டியதெல்லாமும் காட்டுவேன். சோ இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது எப்பவுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ வாங்க இப்ப நம்ம வேஷ்டி எல்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அக்கா, வேஷ்டி எல்லாம் என்னென்ன ஸ்டார்டிங் ரேஞ்ச் என்னன்னு சொல்லுங்க.
டூ நைன்டில இருந்து இருக்கு மேடம்.
எந்த டூ?
ஒன்பதுக்கு அஞ்சு, ஒன்பதுக்கு அஞ்சு.
ஆமா, அதுல ஒரு பீஸ் எடுத்து காட்டிடுங்களேன். வேஷ்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ நைன்டில இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. வெறும் இருநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு இந்த வேஷ்டி கொடுக்குறாங்க. சோ இது மட்டும் இல்ல, இது சின்ன கரை போட்ட மாதிரி காட்டன் வேஷ்டி தாங்க, சூப்பரா இருக்கு. சோ இது மாதிரி பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வேஷ்டி இருக்குது. இதுல சில கலெக்ஷன்ஸ் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். சோ இதெல்லாம் பாருங்களேன், நல்ல ஒரு பிராட் பார்டர் வேஷ்டி, எவ்வளவு பெருசு இருக்கு நீங்களே பாருங்களேன்.
இது பத்துக்காரு மேடம்.
பத்துக்கு ஆறு. சோ சைஸ் பாத்தீங்கன்னா பத்துக்கு ஆறு. இது யூஸ் பண்றவங்களுக்கு அந்த இது தெரியும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்களேன், சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா. பத்துக்கு ஆறுங்க இந்த வேஷ்டி, ரொம்ப நல்லா இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அப்படிங்களா?
கலர் பார்டர் வரும் மேடம்.
ஓ சூப்பர். இங்க பாரு, இங்க பாருங்களேன், இந்த சாரி சாரியில தான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இது பாத்திருப்பீங்க நீங்க.
கிரீன்
சாரியில தான் இந்த மாதிரி ஒரு double side border, Ganga Jamuna பார்டர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பாத்திருப்பீங்க. பட் வேஷ்டிலேயே பாத்தீங்கன்னா நல்லா பிராட் பார்டர்ல இந்த மாதிரி வேஷ்டி இருக்கு, ரொம்ப கிராண்டா இருக்கும். சோ இந்த மாதிரி கூட நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்ல நீங்க வந்து இந்த மாதிரி ஒயிட்ல இந்த மாதிரி நீங்க வேணும் அப்படின்னா கூட பாருங்க, சூப்பரா இருக்குல்ல. ஜருக பார்டர், நல்லா ஒயிட்ல ஜருக பார்டர், நல்லா ரிச்சா ராயலா இருக்கும். இந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். இது வந்து வீட்டு ஃபங்க்ஷனுக்கு, வீட்டு விசேஷங்களுக்கு கூட வாங்கிக்கலாம். கோவில் ஃபங்க்ஷனுக்கு, வீடு எதுக்கு வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். நல்ல பெரிய வேஷ்டியாவும் இருக்குங்க, சூப்பரா இருக்கு. நல்லா பார்க்க பட்டு வேஷ்டி மாதிரி இருக்கு. இதுலயே நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் கூட இருக்கு. சோ இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு எல்லோ இந்த மாதிரி கலர்ஃபுல்லா உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இல்ல சிம்பிளா கொஞ்சம் மீடியம் பார்டர்ல வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். எல்லாமே முக்கியமா காட்டன் வேஷ்டி. அடுத்தது இதை பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்ப வரப்போற சிவராத்திரிக்கு தகுந்த மாதிரி வேஷ்டி காட்டுறேன் பாருங்க.
நந்தியும் ஒரு எலஃபென்ட்டும் போட்ட மாதிரி. இதெல்லாம் வீவிங், இதெல்லாம் பிரிண்டோ இல்ல ஃபாயில் ஒர்க்கோ கிடையாது, எல்லாமே வீவிங் தான். சோ இந்த மாதிரி உங்களுக்கு வேஷ்டிகளும் வச்சிருக்காங்க. சோ இதுவும் பாத்தீங்கன்னா கங்கா ஜமுனா பார்டர் தான். பாத்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்க, இது உங்களுக்கு கங்கா ஜமுனா பார்டர் போட்ட மாதிரி ரெட் அண்ட் கிரீன்ல சூப்பரா இருக்குங்க. இந்த மாதிரி வேஷ்டிகள் நிறைய இருக்கு. இது ஒண்ணு ரெண்டுல நான் வந்து சாம்பிளுக்காக மட்டும் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். சோ அதுலயே பாத்தீங்கன்னா கோல்டன் கலர் இருக்கு. இங்க பாருங்க, டெம்பிள் டிசைன் போட்ட மாதிரி இந்த வேஷ்டி. இது நீங்க சாரியில எவ்வளவு விதவிதமா பாப்பீங்களோ அதை விட விதவிதமா நம்ம வேஷ்டிலயும் இருக்கு. சோ எல்லோ பாத்தீங்கன்னா தெரியும். எல்லோ ரொம்ப நீங்க கலர்ஃபுல்லா வேணும், இல்ல இந்த மாதிரி மஞ்சள் கலர் தான் கட்டணும் அப்படின்னு சில இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு தகுந்த மாதிரி வேஷ்டியும் வச்சிருக்காங்க. சோ இங்க பாருங்க, சோ இந்த மாதிரி வேஷ்டிகளும் வச்சிருக்காங்க. அக்கா, அடுத்த பிரைஸ் என்ன? த்ரீ நீங்க எவ்வளவு சொன்னீங்க ஸ்டார்டிங்? டூ நைன்டில ஸ்டார்ட் பண்ணி த்ரீ தௌசண்ட் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. சோ நிறைய இருக்கனால எல்லாத்துக்கும் பிரைஸ் சொல்லல அப்படின்னு நினைக்காதீங்க. இங்க பாருங்க, சூப்பரா இருக்குல்ல. அதே மாதிரி உங்களுக்கு குட்டி கரை வேணும், நிறைய பேருக்கு பிராட் பார்டர் வேர் பண்ண பிடிக்காதுன்னா இந்த மாதிரி குட்டி கரை உள்ளது கூட நீங்க வாங்கிக்கலாம். எல்லாமே முக்கியமா பிரீமியம் குவாலிட்டியில இருக்கும். குவாலிட்டியில நாங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே மாட்டோம். அதை நான் முன்னாடியே சொல்லிருக்கேன், நான் இப்பதான் சொல்றேன். நோ குவாலிட்டி செம்மையா இருக்கும். நீங்க வந்து என்னோட ஷார்ட்ஸ், என்னோட ரூபாலி ஷார்ட்ஸ் பாய் பாத்தீங்கன்னா தெரியும், நான் வந்து கஸ்டமர் ரிவ்யூ உங்களுக்கு கேட்டிருக்கேன், நீங்களே அதை பாருங்க, உங்களுக்கு தெரியும். அப்புறம் கலர்ஃபுல்லா வேணும் இந்த மாதிரி ரெட், இங்க பாருங்க, இதுவே உங்களுக்கு வந்து சிவராத்திரிக்கு தகுந்த மாதிரி நந்தியும் சிவலிங்கமும் சேர்ந்த மாதிரி ஒரு இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி இருக்கு. சிவலிங்கம் நந்தி போட்ட மாதிரி வேஷ்டிகளும் நிறைய வச்சிருக்காங்க. சோ இது பாருங்க, ப்ளூ கலரு, அப்புறம் மரூன், இந்த மாதிரி நிறைய கலர்ஃபுல். இன்னொரு கலர்ஃபுல்லா வேணா இந்த மாதிரி பிங்க் அண்ட் கிரீன் காம்போ. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் சரி, சிவராத்திரி மட்டும் இல்லாம எந்த ஃபங்க்ஷனும் கட்டுற மாதிரி வேஷ்டிகள் தான். இதெல்லாம் நாலு முளை வேஷ்டிங்க. நாலு முழத்துக்கு சின்ன வேஷ்டி. முன்ன நான் காட்ட பெருசு பெருசா காட்டினே, இதெல்லாம் நாலு முளை வேஷ்டி. இதோட பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்ச்ல இருந்து வருது. ஓ, இருநூத்தி நாற்பதுல இருந்தே வருதுங்க. நான் தான் ஜாஸ்தியா சொல்லிட்டேன். பத்து பன்னெண்டு கலர்ஸ் வருது. நான் சாம்பிளுக்கு ரெண்டு மட்டும் எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன், ஏன்னா வீடியோ லென்த்தியா போயிடும், அதனாலதான். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து பன்னெண்டு கலர்ஸ் வரைக்கும் இருக்கு. நீங்க எந்த கலர்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். சோ அடுத்தது இது பாருங்க. சோ நான் சொன்னேன் இல்லையா, இப்ப வந்து சிவராத்திரி வரப்போகுதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிவன் முகம். இது நீங்க கோவிலோட பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல ஹோம் நீ வீட்டுல வச்சு பூஜை பண்ணும்போது கலசத்துல வச்சு, கலசம் வச்சு சில பேர் பாத்தீங்கன்னா சிவராத்திரிக்கு பூஜை பண்ணுவீங்க இல்லையா, அதுக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் என்ன சைஸ்ல இருந்து இருக்குக்கா? இது குட்டி தான். இதுதாங்க ஸ்டார்டிங் சைஸ். பிரைஸ் ரேஞ்சுங்க இது ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்ச்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. சூப்பரா இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு. சோ இந்த மாதிரி முகம் கூட வச்சிருக்காங்க. சோ அது மாதிரி வாங்கிக்கலாம். அதை தவிர நீங்க வந்து அலங்காரம் பண்ணுவீங்க இல்லையா, சிவனுக்கு அலங்காரம் பண்றதுக்கான பொருட்கள் கூட இங்க எல்லாமே இருக்கு. நீங்க ஒன்ஸ் வந்துட்டீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு பூஜைக்கு வேண்டிய எல்லா பொருளும் ஒரே இடத்துலயே இங்க இதுலயே பாத்துக்கலாம். இங்க பாருங்க, ஆமா, கிரீடம், நெத்திச்சுட்டி, இதெல்லாமே விதவிதமா விதவிதமா இருக்கு பாருங்க. கிரீடம் எவ்வளவு கிராண்டா இருக்கு பாத்தீங்களா. இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே நீங்க ஒரே இடத்துல, சின்ன ஸ்டாச்சுக்கு வேண்டிய கிரீடம் இருக்கு, பெரிய ஸ்டாச்சுக்கு வேண்டிய கிரீடம், இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. அதே மாதிரி முருகர், இப்ப முருகர் வந்து இப்ப ரொம்ப ட்ரெண்டியா போயிட்டு இருக்காரு முருகர். அவருக்கு வேண்டிய வேலு ரொம்ப கியூட்டா இருக்குங்க. இந்த வேல் ஆக்சுவலி நைன்டி ருபீஸ் மட்டும் தான். இங்க பாருங்க, நைன்டி ருபீஸ் மட்டும் தான். இந்த மாதிரி வேல் கூட வச்சிருக்காங்க. சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் இருக்கு. இதெல்லாம் வந்து குட்டி சைஸ் வேல், ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப கியூட்டா இருக்கு பாக்குறதுக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு திரிசூலம், அம்மனுக்கு வேண்டிய திரிசூலம், இல்ல சிவனுக்கே நீங்க வந்து திரிசூலம் யூஸ் பண்ணுவாங்க, அதுக்கு வேண்டிய திரிசூலம், அதுலயே ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி கூட வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்ச்ல வருது. இதெல்லாம் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்ச்ல வருது. சோ இந்த மாதிரி பெருசு சின்னது நிறைய இருக்குங்க. ஆக்சுவலா நான் வந்து இந்த டேபிள்ல வைக்கிற அளவுக்கு நான் வந்து சைஸ் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதோட இன்னும் பெரிய சைஸ் வேணும்னாலும் வச்சிருக்காங்க. நீங்க கண்டிப்பா வந்தீங்கன்னா எக்கச்சக்கமான சைஸஸ் பார்க்கலாம். அடுத்தது இது பாருங்க, இது வந்து கொடை, சுவாமிக்கான கொடை எல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. இதுவும் பாத்தீங்கன்னா சைஸ் வைஸா இருக்குங்க. இது வந்து நல்லா குட்டி கொடை பாத்தீங்கன்னா, இது வந்து எவ்வளவு இது வரும் ஸ்டார்டிங்?
ஓ செம கியூட்டுங்க. இங்க பாருங்க, ஓ செமையா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு எவ்வளவு ஸ்டார்டிங் ஒரு முந்நூறு ரூபாயில இருந்து வருங்களா? சோ இங்க பாருங்க கொடை. இது வந்து சுவாமிக்கான கொடை. அழகா உங்களுக்கு சுவாமிக்கு மேல அப்படி ஹேங் பண்ணி விடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்படி ஆடும் போதே பார்க்கும் போது அவ்வளவு கியூட்டா இருக்குங்க. இந்த கொடையை பொறுத்த வரைக்கும் வந்து சிவன் மட்டும் இல்லைங்க, எல்லா சுவாமிக்கும் வேண்டிய வச்சுக்கலாம். நீங்க எந்த சுவாமிக்கு நீங்க அலங்காரம் பண்ணி உங்க வீட்டுல சுவாமி கும்பிடுறீங்களோ அதுக்கு வேண்டிய மாதிரி நீங்க வச்சுக்கலாம். சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் நியர்லி ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. நல்லா குவாலிட்டியா சூப்பராவே இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ருத்ராட்சம். ருத்ராட்சம் பாத்தீங்கன்னாலும் சைஸ் வந்து சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் இருக்கு. சின்னது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் ஒரிஜினல் ருத்ராட்சங்க. பாருங்க, பிப்டி ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் பிப்டி ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இந்த ருத்ராட்சம் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிப்டி ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அதுலயே குட்டி சைஸ் கூட வச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா ரியல் ருத்ராட்சம், அதாவது ஒரிஜினல் நான் சொல்றது ஒரிஜினல் பாத்தீங்கன்னா நியர்லி உங்களுக்கு ஒரு இருநூத்தி எண்பது ரூபா வருது. சோ அடுத்தது பாத்தீங்கன்னா மாலைகள். சோ இந்த மாதிரி மாலைகள் கூட வச்சிருக்காங்க. ருத்ராட்சத்திலேயே மாலைகள் எல்லாம் கூட வச்சிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் இப்ப அம்மா நான் சொல்ற மாதிரி சிவராத்திரிக்கோ இல்ல அம்மனுக்கு இதுக்கெல்லாம் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம், நிறைய மாலைகள்லாம் யூஸ் பண்ணுவோம். சோ இதெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி மாலைகள்லாம் கூட வச்சிருக்காங்க. சோ அதுலயே பெருசு சின்னதுன்னு இருக்கு. இது ஃபுல்லா பாருங்க, பெரிய ருத்ராட்ச மாலை எவ்வளவு பெருசு இருக்கு பாத்தீங்களா? நூத்தி எட்டு மணி இருக்குங்களா? ஓ, இது ஐம்பத்தி நாலு எஸ் எஸ்ல உங்களுக்கு கட்டி வச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி எட்டு இருக்குங்க. பெருசு சின்னதுன்னு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. சோ அதே மாதிரி கலர்ஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபரெண்ட் கலர்ஸே டிஃபர் ஆகுது பாத்தீங்களா? இது ஒரு மாதிரி நல்ல டார்க் பிரவுன்ல இருக்கு, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, டார்க் பிரவுன்ல இருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மரூன் ஷேட்ல உங்களுக்கு நல்ல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல உங்களுக்கு அந்த கேப் போட்ட மாதிரி இருக்கு. அதை தவிர இது பாருங்க, ஸ்கெலிட்டன் மாலை, எலும்பு கூடு மாலைங்க, சூப்பர் இருக்கு. இது ஆக்சுவலி பாத்தீங்கன்னா சிவனுக்காக போடுவாங்க. இந்த மாலையும் வச்சிருக்காங்க. சோ நீங்க சிவனுக்கு வந்து கோவில்லையோ அதுக்கெல்லாம் நீங்க வாங்கி கொடுக்கணும், அவெல்லாம் நீங்க கோவில்ல வேலை செய்யறவங்களுக்கு, ஐ மீன் கோயிலுக்காக நீங்க வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா இதை வாங்கிக்கலாம். சோ இந்த மாதிரி மாலை இதெல்லாம் நல்லா வெயிட்லெஸ்ஸான ஒரு மாலை தான். நியர்லி ஒரு ஃபைவ் சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்தே எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. அதை தவிர இந்த மாதிரி சாமியோட ஸ்டாச்சுஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. இந்த ஸ்டாச்சு எனக்கு வந்தோடனே ரொம்ப கேட்சியா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. இது குபேரனுங்களா? லட்சுமி குரு குபேரருங்க. லட்சுமி குபேரர் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. ஆஹ் தாமரையில உட்கார்ந்திருக்க மாதிரி இருக்கு. பயங்கர ஹெவி, நல்ல ஹெவி, நல்ல குவாலிட்டியா பிரீமியமா இருக்கு. சோ உங்களுக்கு பிராஸ்ல இந்த மாதிரி வேணும்னா கிஃப்ட் பர்பஸ் கூட நீங்க வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. சோ இது பாருங்க லட்சுமி, குட்டி லட்சுமி, இதுவுமே நல்லா ஹெவியா இருக்குங்க. தாமரையில இருக்கிற மாதிரி லட்சுமி சூப்பரா இருக்கு. சோ இது பாத்தீங்கன்னா அன்னபூரணி சூப்பரா இருக்கு பாருங்க. இது எல்லாமே பிராஸ்ல நான் காமிக்கிறது நல்லா ஹெவியான மெட்டல். பாலாம்பிகை, பாலாம்பிகை. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய ஸ்டாச்சுஸ் இருக்கு. முருகர், விநாயகர் இருக்கு. நான் வந்து சில பீசஸ் மட்டும் காமிச்சிருக்கேன். இதுவும் அன்னபூர்ணிலேயே பெரிய சைஸ் அன்னபூர்ணி. இது சிவனுங்களா? அப்பா பயங்கர ஹெவிங்க, தூக்கவே முடியல. இது பாருங்க, இது நல்ல பிராஸ்ல செம்ம ஹெவியான ஒரு மெட்டல்ல உங்களுக்கு சிவன் இருக்காரு. சோ இந்த மாதிரி சிவன் நிறைய இது வச்சிருக்காங்க. அதை தவிர ஹோம், நான் சொன்னேன் ஹோம் டெக்கர் கூட இங்க இருக்குன்னு சொன்னா அதுவும் சில பீசஸ் எல்லாம் காட்டுறேன். அப்படியே திரும்பி நீங்க வந்து அங்க பாக்கலாம் மாலைகள்லாம் எவ்வளவு இருக்கு அப்படிங்கறத அப்படியே பாருங்க. ருத்ராட்சத்திலேயே பாத்தீங்கன்னா சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நீங்க பாத்துப்பீங்க. நான் அப்ப ஒரு கிளாம் கிளிம்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்தது இங்க பாருங்க, இது நான் காட்டி ஆகணும். வந்தோடனே பார்த்தேன், பயங்கர கியூட்டா இருக்கு. சோ இந்த கிளி பாத்தீங்களா செம கியூட்டா இருக்குங்க. நான் ஆல்ரெடி சொல்லிருக்கேன், இங்க ஹோம் டெக்கர்ஸ் கூட இருக்குன்னு சொல்லிருக்கேன். இதெல்லாம் ஹோம் டெக்கர் பீஸுங்க, செம்ம கியூட்டா இருக்கு. இந்த கிளி நீங்க வந்து உங்க பூஜை ரூம்லயும் தொங்க விடலாம், இல்ல உங்க டோர் ஹேங்கிங்கா வால் ஹேங்கிங்கா தொங்க விடலாம். சோ இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தான். பார்க்க அவ்வளவு கியூட்டா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு பீட்ஸ் வச்சு. இந்த மாதிரி நிறைய ஹோம் டெக்கர்ஸ் கூட இந்த ஷாப்ல இருக்கு. அதை தவிர சுவாமிக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா முருகருக்கு வேண்டிய சேவல் பாத்தீங்கன்னா இருக்கு. முருகருக்கு வேண்டிய இந்த மாதிரி மயில்லாம் கூட வச்சிருக்காங்க. சோ இங்க பாருங்க, இதெல்லாம் சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் மெனக்கட்டு நம்மளால வாங்கி டெக்கர் பண்ண முடியாது. பட் இவங்க டெக்கர் பண்ணி இந்த மாதிரி பீசஸா வச்சிருக்காங்க. நீங்க கொண்டு போய் அப்படியே சுவாமி கையில ஏதோ ஸ்டெம் மாதிரி இருக்கு பாத்தீங்கன்னா, ஒரு ஹேண்டில் மாதிரி அப்படியே வச்சிடலாம். இது பீகாக்கு, இது சேவல். அதை தவிர இந்த மாதிரி கிளி எல்லாம் வச்சிருக்காங்க. அழகா இருக்கு, வெல்வெட்ல பண்ணிருக்காங்க. சோ இந்த கிளியெல்லாம் நீங்க மீனாட்சிக்கோ ஆண்டாளுக்கோ நீங்க வந்து கையில கொடுக்கலாம். மீனாட்சி அலங்காரம் பண்றீங்க, இல்ல ஆண்டாள் அலங்காரம் பண்றீங்க, இல்ல சுவாமி கோவில்ல இருக்கு அப்படின்னா அதுக்கு கூட நீங்க வாங்கிக்கலாம். நல்லா பெருசாவே இருக்கு இந்த கிளி. இது வந்து கொஞ்சம் குட்டியா கியூட்டா இருக்கு. சோ இந்த ஹோமுக்கு வேண்டிய ஹோம் டெக்கர்ஸும் சரி, ஒரு கோவிலுக்கு வேண்டிய நீட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல நீங்க வாங்கிட்டு போலாம். அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நான் வந்து எதை எடுத்து காட்டுறது எதை விடுறது எனக்கு தெரியல. நான் ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் காமிச்சிருக்கேன். நீங்க டேரக்டா ஷாப் வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க, வாங்காம போக மாட்டீங்க. அவ்வளவு கியூட்டான ஐட்டம்ஸ் இங்க நிறைய இருக்கு. அது மாதிரி அகத்தியரோட ஒரு போட்டோ ஃப்ரேம் கூட இங்க வச்சிருக்காங்க. கோலம் போட்ட மாதிரி இதெல்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும் தான், நூத்தி அறுபது ரூபாய் மட்டும் தான். ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி பெருசு சின்னது, இது வந்து விநாயகர், இது மாதிரி நிறைய சுவாமிகளுக்கு இருக்கு. நான் ஜஸ்ட் சாம்பிளுக்காக சிலது மட்டும் காமிச்சிருக்கேன். அடுத்தது பாத்தீங்கன்னா முருகருக்கு. இதெல்லாம் நீங்க கிஃப்ட் பர்பஸ் வாங்கிக்கலாம். வெறும் நூத்தி முப்பது ரூபாய் மட்டும் தான். ரொம்ப கியூட்டா இருக்கும். நூத்தி முப்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி சுவாமி, இது முருகர், இது வந்து முருகர் ஓம் வேல் இது போட்ட மாதிரி முருகர் நல்லா வெயிட்டா ஹெவியா இருக்குங்க. நூத்தி முப்பதுங்கிறனால நீங்க குவாலிட்டியை நீங்க வந்து கம்மி பண்ண வேண்டாம். நான் வந்து ஆல்ரெடி ஸ்கெலட்டன் மாலை பெருசா காட்டினேன் பாத்தீங்களா. இது வந்து ஆக்சுவலி உங்களுக்கு பிளாஸ்டிக்ல இருக்கிற ஸ்கெலட்டன் மாலை. ஆனா சங்கு தானங்க இது? ஏங்கா மார்பிளுங்களா?
இது வந்து மார்பிள் மேடம், மார்பிள் லைட்டாக இருக்கும்,
ஓ, மார்பிள் மாலை பாத்தீங்களா? அப்பா பயங்கர ஹெவியா இருக்குங்க. மார்பிள் மாலை, மார்பிள் மாலை கூட இருக்குங்க இந்த மாதிரி. இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைசஸ் இருக்கு, பயங்கர ஹெவியா இருக்கு. இதெல்லாம் சுவாமி ஸ்டாச்சுக்கு போடுறது. இது பாத்தீங்கன்னா குட்டியா ஸ்கெலிட்டன். ஸ்கெலிட்டன் தெரியுதான்னு தெரியல, இது ஃபுல்லா ஸ்கெலிட்டன்ஸ் தான். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். நான் பெருசுல காட்டுறேன் பாருங்களேன். இதுல பாருங்க, இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஸ்கெலிட்டனோட ஃபேஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே ஸ்கெலிட்டன் மாலை. அதுலயே பாத்தீங்கன்னா சைசஸ் இருக்கு. இது எல்லாமே கோவில் பர்பஸ்க்காக வாங்குறது. அதுலயே நிறைய சைசஸ் வச்சிருக்காங்க. அங்கவஸ்திரம், சுவாமிக்கான அங்கவஸ்திரம் பிளஸ் பூஜாரியும் போட்டுக்கலாமா?
நாலு முழம் ஐயருக்கு போட்டுக்கலாம், சாமிக்கு கட்டிக்கலாம்.
சுவாமிக்கும் போட்டுக்கலாம், இல்ல நீங்க பூஜை பண்ற ஐயர்களுக்கும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி. இதுல மீட்டர்ஸ் எவ்வளவுங்க? அது
அது நம்ம கிட்ட செவன்ட்டி ருபீஸ், இது ஃபார்ட்டி எயிட் ருபீஸ்
ஒன் எழுபது ரூபாயில இருந்தே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. நாற்பத்தெட்டு, எழுபது இல்லைங்க, சாரி, நாற்பத்தி எட்டுல இருந்தே கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. அதுலயே பெருசு சின்னதுன்னு எல்லா சைஸஸும் வச்சிருக்காங்க. அதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் வேணுமா, இந்த மாதிரி கலர்ஸ்ல கூட வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்களா, கலர்ஸ்ல கூட வச்சிருக்காங்க. சோ சோ இங்க பாருங்க எவ்வளவு கலர்ஸ் இருக்கு பாருங்க.
பரிவட்ட துண்டு மேடம்.
பரிவட்ட துண்டு, பரிவட்ட கட்டுற துண்டு.
இது வந்து இது ஒரு பரிவட்ட கட்டு
பரிவட்டம்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், தலப்பாயில கட்டுவாங்கல்ல, அந்த துண்டெல்லாம் கூட இங்க வச்சிருக்காங்க. இதெல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப நூத்தி பத்துங்களா?
one ten madam, one ten one ten.
நூத்தி பத்து ரூபா மட்டும் தாங்க. வெறும் ஒன் டென் ருபீஸ்க்கு இது மாதிரி பரிவட்ட துண்டெல்லாம் கூட வச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாமே முக்கியமா காட்டன், சோ கம்ஃபர்டபுளா இருக்கும். அடுத்ததும் பாத்தீங்கன்னா வேஷ்டி, அப்படியே ஒரு கிளிம்ஸ் பாத்துடலாம்.
ஒன்பது கஞ்சி வேஷ்டிங்க. இதுல எல்லா கலர்ஸுமே இருக்கு. பட்டு வேஷ்டி நாலு முழம் துண்டுல இருந்து நம்ம கிட்ட ஒன்பது கஞ்சி மட்டும் ஸ்டார்டிங் நம்ம வச்சிருக்கோம்.
ம்
இது வந்து இப்ப எல்லாம் புதுசா வந்த கலர்ஸ், லைட் கலர்ஸ். இது எல்லாமே டார்க் கலர்ஸ்.
ம் ம் இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேஷ்டிகள் தான். வேஷ்டில எவ்வளவு கிராண்டான வேஷ்டிகள் இருக்கு பாத்தீங்களா? இல்ல உங்களுக்கு வந்து லைட் கலர்ஸ் தான் பிடிக்கும், இவ்வளவு பிரைட்டா பிடிக்காதுன்னா இந்த மாதிரி லைட் கலர்ஸ்ல கூட நீங்க வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா லைட் கலர் வேஷ்டி. இங்க பாருங்க, சூப்பரா இருக்குங்க. நிறைய கலர்ஸ், ஏகப்பட்ட கலர்ஸ். நாங்க வந்து சாம்பிளுக்காக சிலது மட்டும் தான் நாங்க எடுத்து வச்சிருக்கோம். ஏன்னா நீங்க இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வைங்க, கடைக்கு கடைக்கு வந்து பாத்தீங்கன்னா எதை எடுக்கிறதுனே தெரியாது. என் பின்னாடி இருக்கிறது ஃபுல்லாவே வேஷ்டிகள் தான். இதை தவிர சுவாமிக்கு வேண்டிய புடவைகள் கூட இங்க இருக்கு. இது மட்டும் இல்ல, அடுத்து இதெல்லாம் என்ன இதெல்லாம் சின்ன சிவனுக்காக கட்டுறத பட்டு துண்டுகள்.
இதெல்லாம் பட்டு துண்டு மேடம், சின்ன சிவனை கட்டுறது. ரெண்டு முளை பட்டு துண்டு, ரெண்டு முளை துண்டு மேடம்.
ரெண்டு முழம் ரெண்டு முழம் ரெண்டு முழம் துண்டுகள்.
குட்டி குட்டி சிவனுக்கெல்லாம் கட்டிக்கலாம் கட்டிக்கலாம்.
குட்டி சிவன் ஸ்டாச்சுக்குங்களா? குட்டி சிவன் ஸ்டாச்சுக்கு கட்டுற மாதிரி ரெண்டு முழம் துண்டுகள்லாம் வச்சிருக்காங்க. அதை தவிர இங்க பாத்தீங்களா இந்த துண்டு இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பட்டு மாதிரி இருக்கு. நல்ல ஷைனிங்கான கிளாத்ல பட்டு மாதிரி இருக்கு. சோ ரொம்ப கம்மியான பிரைஸ், ஒரு இருநூறு ரூபாய் ரேஞ்சிலேயே இருக்குங்க. அடுத்து வேஷ்டி துண்டு செட்டா வருது பாருங்க. நல்ல ஒரு பட்டு மாதிரி பட்டு இல்லைங்களா?
பட்டு தாங்க மேடம். பட்டு
பட்டுல பாத்தீங்கன்னா வேஷ்டி துண்டு செட்டாவே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி செட்டா கூட நீங்க வாங்கிக்கலாம். அதை தவிர நான் சொன்ன பாத்தீங்களா புடவைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லையா?
சாரீஸ்
இங்க பாருங்க, இதெல்லாமே புடவைகள் தான். இந்த சைடு அந்த ரோ ஃபுல்லா நம்ம வேஷ்டி பார்த்தோம். புடவை
டூ நைன்டில இருந்து ஸ்டார்டிங் மேடம். ஸ்டார்டிங் டூ நைன்டில இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்டிங் ஆகுதுங்க. அடுத்தது சம்மர் ஸ்டார்டிங் ஆகுறதுனால காட்டன் புடவை வச்சிருக்கோம். அம்மனுக்கு காட்டன் புடவை கட்டுவாங்க, ஏன்னா ஹீட் தாங்க.
ஓ
இது பூராமே காட்டன் கலெக்ஷன் தான், பூராமே காட்டன் கைத்தறி புடவைகள்.
ஓகே. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா பட்டு புடவை. நீங்க பட்டு புடவை கோவிலுக்கு சுவாமிக்கு நம்ம நம்ம செலுத்துவோம் இல்லையா, அதுக்காக வாங்குற பட்டு புடவைகள் தான். வெறும் இருநூத்தி தொண்ணூறு தொண்ணூறு ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நல்லா பிக் பார்டர் சாரி, பார்க்க ஒரு முகூர்த்தம் கலெக்ஷன் மாதிரி ரொம்ப கிராண்டான சாரி, பிரைடல் சாரி மாதிரி இருக்கு. சுவாமிக்குன்னு கட்டும் போது இந்த மாதிரி தானே கட்டுவாங்க, அதனால நான் இது காட்டுறேன். இல்ல வந்து இப்ப சம்மர் ஸ்டார்ட் ஆக போறதுனால உங்களுக்கு காட்டன் வேணுமா? இது எல்லாமே காட்டன் தான்.
காட்டன்
காட்டன்ல வேப்பிலை போட்ட மாதிரி இருக்கு. எல்லோல இந்த மாதிரி ஷேட்ல பாக்குறீங்களா? இல்ல ரெட்ல பாக்குறீங்களா? இங்க பாருங்க, எல்லோல எத்தனை டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் பேட்டர்ன்ஸ் பாத்தீங்களா? இந்த மாதிரி எல்லோல ஜரி பார்டர் போட்ட மாதிரி பியூர் காட்டன்ல சூப்பரா இருக்கு. இல்ல கலர்ஃபுல்லா வேணுமா? இந்த மாதிரி.
செக்குடு மேடம்,
இது ஆக்சுவலா உங்க பருப்பு. இது வந்து சுவாமிக்கு மட்டும் இல்லாம நம்ம யூஸ்க்கு கூட நீங்க வாங்கிக்கலாம்.
நம்மளும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சோ நீங்களும் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். நான் வந்து சுவாமிக்கு பொருள் சுவாமி பொருள் தான் மெயினா காட்டணுங்கிறதுக்காக நான் சொன்னேன். பட் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை அதை தவிர இந்த மாதிரி நார்மல் சாரீஸ் இதுவும் கூட வச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம கூட வாங்கிக்கலாம். சோ இங்க பாருங்க, இந்த சாரீஸ்ல பியூர் காட்டன் சாரீஸ் இப்ப வரப்போற சம்மருக்கு தகுந்த மாதிரி.
இது சாமி கட்டுற பெரிய பார்டர் மேடம்.
சோ இது சாமி கட்டுற பெரிய பார்டர் சாரிங்களா? யானை யானை பார்டர் போட்ட மாதிரி மயில் யானை எல்லாம் போட்டிருக்கு. நல்லா பிக் பார்டர் சாரிங்க, செம சூப்பரா இருக்கு. சோ இதெல்லாம் பாருங்க, செமையா இருக்குல்ல. எல்லாமே நம்மளும் வாங்கிக்கலாம், சுவாமிக்கும் வாங்கிக்கலாம். இப்ப நான் சுவாமி ஸ்பெஷலான ஐட்டம் தான் காட்ட போறேன்.
சீட்டு மேடம். இது முருகருக்கு ராஜ அலங்காரம்.
ராஜ அலங்காரம் முருகருக்குலாம் நம்ம ராஜ அலங்காரம் பண்ணுவோம்ல, அதுக்கான செட்டு தாங்க இப்ப நான் காமிச்சிட்டு இருக்கேன். இதுல நிறைய சைசஸ் இருக்கு. ஸ்டார்டிங் சைசஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதான் செவன் இன்ச் ஓகே, செவன் இன்ச்ல இருந்து எயிட்டீன் இன்ச் வரைக்கும் இருக்கு.
ஏழு இன்ச்சுல இருந்து இருக்கு மேடம். செவன் இன்ச்ல இருந்து எயிட்டீன் இன்ச் மட்டும் இருக்கு நம்ம கிட்ட. இது எயிட்டீன் இன்ச்சஸ், இது எயிட்டீன்.
எயிட்டீன் செவன் இன்ச்ல இருந்து எயிட்டீன் இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கு. சோ அப்படியே செட் செட்டாவே நாங்க வச்சிருக்கோம். நீங்க அப்படியே ஒரு கிளிம்ஸ் அப்படியே பாருங்க. எல்லாமே உங்களுக்கு பெரிய சின்னதுல குட்டி குட்டி ஸ்டாச்சுல இருந்து பெரிய ஸ்டாச்சு வரைக்கும் வேணுங்கிற எல்லா ஐட்டம்ஸும் வச்சிருக்கோம். மேல பாத்தீங்கன்னா அந்த டாப் சட்டை மாதிரி போடுறது, கீழே பாத்தீங்கன்னா அந்த பாட்டம் ரெண்டுமே வச்சிருக்கோம்.
கீழே
சோ நீங்க வந்து உங்க கோவில் பர்பஸ்க்கோ இல்ல வீட்டுல வந்து குட்டி சாமி வைக்கிறீங்கன்னா இந்த குட்டி ஒண்ணு எடுத்துக்கலாம். ரொம்ப கியூட்டா இருக்கு, ரொம்ப இது எடுத்துக்கலாம். இல்ல இந்த சைஸ் வேணுமா, இது கூட நீங்க எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, இதுக்கான ஒரு அடி சுவாமி குட்டி அழகா நம்ம ஸ்டாச்சு வீட்டுல வச்சிருக்கோம்னா அது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இது ஒரு அடி கட்டுறது, ஒரு அடிக்கு போடுறது மேடம். ஒரு அடி சாமிக்கு போட்டுக்கலாம்.
அதை தவிர ஸ்பெஷலா நான் சொல்ல வேண்டியது இதுதாங்க. இது எல்லாமே சிவனுக்கான ஐட்டம்.
இது சிவனுக்கு மேடம், சிவனுக்கு உண்டானது.
உம் சிவனுக்கான சட்டைகள் இங்க பாத்தீங்களா? இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா சிவனுக்கான ஐட்டம் தான் நான் இப்ப காமிக்கிறது. சிவனுக்கான பாவாடை நீங்க ஒண்ணு பிடிச்சுக்கோங்க, அப்பதான் நல்லா தெரியும். சோ இதெல்லாம் சிவனுக்கான ஐட்டமுங்க, சூப்பரா இருக்கு.
இந்த கடை
அதை தவிர அதுலயே கலர் கூட இருக்கு. இது நான் சொன்னது டார்க் கலர் காமிச்சிருக்கேன், லைட் எல்லோல கூட இருக்கு.
அது லைட் கலர்.
இது வந்து குட்டி சைஸ், பெரிய சைஸ்ல பார்த்தோம்ல, இது நம்ம வந்து குட்டி சைஸ்ல பாக்குறோம். குட்டி ஸ்டாச்சுவா இருக்கு அப்படின்னா இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
இது உத்திராட்ச போட்ட மாதிரி வரும் மேடம் கீழே.
அப்படிங்களா?
ஆமாங்க, அதுலயும் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க உத்திராட்சத்தோட.
எங்க? ஓ ஆமா, சிவனுக்கு பாத்தீங்கன்னா தெரியும்.
சிவனுக்கு அப்படி காட்டு.
இதுல வந்து ருத்ராட்சம் இருக்குங்க. இங்க பாத்தீங்களா,
இது ரெண்டு அடி சிவனுக்கு கட்டலாம் மேடம். நம்ம கிட்ட ஒரு அடியில இருந்து இருக்கு, ஏழு இஞ்சுல இருந்து இருக்கு.
ஏழு இன்ச்ல இருந்து இருக்கு.
ஏழு இஞ்சுல இருந்து சிவனுக்கு கட்டுற ட்ரெஸ் இருக்கு. இது ஏழு இன்ச்சு.
சூப்பருங்க, சூப்பர். ஓ
குட்டி சில வீட்டுல வச்சிருக்காங்களா, அது கட்டிக்கலாம்.
காட்டிக்கலாம்.
சோ இது வந்து இருக்கிறதுல பெருசு ருத்ராட்சம் வச்ச மாதிரி சூப்பரா இருக்கு. இது அப்படியே நீங்க வாங்கி உங்க சாமி அங்க வஸ்திரம் போட்டுக்கலாம்.
மேல அங்க வஸ்திரம் அங்க வஸ்திரம் அங்க வஸ்திரம் வேணா பாவாடைங்க மேடம்.
இது மீனாட்சி பாவாடைங்களா?
மீனாட்சி பாவாடை இப்ப பார்வதி கட்டுறாங்கன்னு வச்சா சிவன் பார்வதி போடுறா இதை ஓப்பன் பண்ணி தரேன்.
ஓ சரி சரிங்க. ஓகே,
கலர்ஸ் இருக்கு மேடம், இதுல எல்லா கலர்ஸும் இருக்கு மேடம்.
கலர்ஸ் இருக்கு. ஓகேங்க, ஓகே. ம் நல்லா இருக்குங்க, பார்க்கவே ரொம்ப கியூட்டா இருக்கு. சோ நீங்க அம்மன் அலங்காரம் வீட்டுல பண்ணி வைக்கிறீங்க, அந்த வரலட்சுமி நோன்பு இல்ல பூஜை, நார்மலாவே லட்சுமி பூஜை எல்லாம் நிறைய பேர் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் வேணும் அப்படின்னா தாராளமா இந்த மாதிரி பாவாடை வைக்கலாம். ஆக்சுவலா அந்த பாவாடை நான் இங்க இத்தினூர்ல இருந்தே பாத்திருக்கேன். ரொம்ப குட்டியா கியூட்டா மினியா இருக்கு. குட்டி ஸ்டாச்சுக்கு உங்க உங்க பிராஸ்ல எல்லாம் நிறைய பேர் லட்சுமி வச்சிருப்பாங்க, அதுக்கெல்லாம் கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்கு. கலர்ஸும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல இருக்கு. நல்ல மிரர் ஒர்க் வச்ச மாதிரி எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்களேன். எப்படி நம்மளுக்கு எவ்வளவு கிராண்டா நம்ம யோசிக்கிறோமோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா கிராண்டா வந்து யோசிச்சு செஞ்சிருக்காங்க. ஒரிஜினல் மிரர் வச்சு அவ்வளவு கிராண்டா இருக்குங்க. செம்ம சூப்பரா இருக்கு. ஆஹ் அதுக்கு இங்க பாருங்க, கலர்ஸும் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ், ரெட் எவ்வளவு கலர்ஸ் இருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரி பீட்ஸ் வச்ச மாதிரி, ஆரி ஒர்க் பண்ண மாதிரி, இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க, சூப்பரா இருக்குங்க. சோ இதெல்லாம் பாருங்க, கட் ஒர்க் வச்ச மாதிரி, ஸ்கேலப் டிசைன்ல கட் ஒர்க் வச்ச மாதிரி. இதெல்லாம் யூஸ்வலா பாத்தீங்கன்னா நம்மளுக்காக தான் நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கோம். பட் சுவாமிக்கே பாத்தீங்கன்னா இவ்வளவு கிராண்டான ட்ரெஸ்ஸஸ் இங்க மட்டும் தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பஞ்சகஜ சுவாமிக்கு, சிவனுக்கு, குட்டி சிவனுக்கு நீங்க யூஸ் பண்ணலாம், கிருஷ்ணருக்கு யூஸ் பண்ணலாம், இல்ல பிள்ளையாருக்கு, முருகருக்குன்னு மேல் காட் யாரு இருந்தாலும் சரி அவங்களுக்கு எல்லாமே குட்டி ஸ்டாச்சுக்குல இருந்து பெரிய ஸ்டாச்சு வரைக்கும் யூஸ் பண்றதுக்கான தோத்தி கலெக்ஷன்ஸ், பஞ்சகஜம் கட்டுவீங்களே அதுக்கான கலெக்ஷன்ஸ் தான்.
பஞ்சகஜம் சிவன், சின்ன சிவன், குட்டி சிவன் வந்து கட்டலாம்.
அதுலயும் பாத்தீங்கன்னா கலர்ஸும் இருக்கு, சைஸும் இருக்கு. இதுல எவ்வளவு பிரைஸ் ஸ்டார்டிங் சொல்லுங்களேன்?
ஸ்டார்டிங் டுவெண்ட்டி ருபீஸ்ல இருந்து இருக்கு மேடம்.
இருபது ரூபாவா? வெறும் இருபது ரூபாயில இருந்தே ஸ்டார்டிங். நான் வந்து பெருசு பெருசா உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் வெறும் ஐம்பது ரூபா மட்டும்தான். இது பாத்தீங்கன்னா அறுபது ரூபாய், முப்பத்தஞ்சு ரூபாய். இது பாத்தீங்கன்னா அறுபது ரூபாய். இந்த மாதிரி எல்லா பிரைசஸ்லயும் எல்லா சைசஸ்லயும் இருக்கு. எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். சோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதை தவிர உங்களுக்கு முக்கியமா இப்போ பிரசன்டா லான்ச் பண்றது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நியூவா ஒரு ப்ராடக்ட் நம்ம ரூபாலி டெக்ஸ்டைல்ல லான்ச் பண்ண போறாங்க. அந்த ப்ராடக்ட் நான் ஃபர்ஸ்ட் காட்டணும் அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்கேன். ஏகப்பட்ட ருத்ராட்சம் நீங்க பாத்திருப்பீங்க. இப்ப கருங்காலி மாலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ட்ரெண்டியா போயிட்டு இருக்கு. அது கூட நீங்க பாத்திருப்பீங்க. பட் ரெண்டும் ஒன்னா நீங்க பாத்திருக்கீங்களா? நம்ம ரூபாலில இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க. அதை தான் நீங்க பார்க்க போறீங்க. சோ இப்ப நம்ம பாக்குறது இந்த மாலை தாங்க. இந்த மாலை வந்து ஆக்சுவலா கருங்காலியும் ருத்ராட்சமும் சேர்ந்து செஞ்ச மாலை. சோ உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், அழகா இருக்குல்லங்க பாக்குறதுக்கு. இந்த மாலை ஆக்சுவலா எஸ்எஸ்ல செஞ்சிருக்காங்க. சிக்ஸ் எம்எம்ல இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாலை யூஸ்வலா ருத்ராட்சம் கருங்காலி எல்லாம் பாத்தீங்கன்னா ஜென்ஸ் மட்டுமே போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம ரூபாலி டெக்ஸ்டைல்ல இப்ப வந்து இது புதுசா இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க. இது யாரு வேணாலும் போடலாம், ஜென்ஸும் போடலாம், லேடிஸும் போடலாம், குழந்தைங்களும் போடலாம். அந்த மாதிரி மாலை செஞ்சிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து இப்ப ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் எஸ்எஸ்ல செஞ்சிருக்காங்க. பட் இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளி தங்கம் ரெண்டுலயுமே இந்த மாலை செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கான ஃபுல் சர்டிபிகேட்டோட டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்க வந்து வாங்கினா. சோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து வாங்கிக்கோங்க. சோ இந்த மாலை இப்ப புதுசா லான்ச் பண்ண மாலை. இந்த மாலை உங்களுக்கு வேற எங்கேயுமே கிடைக்காது. புதுசா நம்ம லான்ச் பண்ணிருக்கிறது. சோ கண்டிப்பா வாங்கிக்கோங்க. ருத்ராட்சமும் ஆஹ் கருங்காலியும் சேர்ந்த மாலை. இது போட்டா உங்களுக்கு அப்படி ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வரும். நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்ட் கிடைக்கும். உங்க குடும்பத்துக்கே ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேர் கருங்காலி வந்து ரொம்ப லைக் பண்ணி வேற பண்றீங்களா, இப்ப ருத்ராட்சமும் சேர்ந்து போட்டு பாருங்க, இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா சிவனுக்குனாவே மெயினா வேண்டியது இந்த புலித்தோல்கள் தான். இதுல கூட பாருங்களேன், புலித்தோல்ல டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வச்சிருக்காங்க. இந்த புலித்தோல் மாதிரி இருக்கு. இதுல வேணா நீங்க வந்து இப்போ சிவராத்திரிக்கு குழந்தைங்களுக்கு எல்லாம் நீங்க வந்து ட்ரெஸ் பண்ணுவீங்க சிவன் மாதிரி, அதுக்கெல்லாம் கூட வாங்கி நீங்க ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
அதுக்கான அதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, கலர்ஸ் இருக்கு, கலெக்ஷன்ஸ் நிறைய இங்க பாருங்க.
கலர்ஸ் இருக்கு, நாலு கலர்ஸ் இருக்கு மேடம்.
நாலு கலர்ஸ் இது பாத்தீங்களா, ஆரஞ்சு மாதிரி ஒண்ணு இருக்கு. அடுத்து இது பாருங்களேன், அது ரொம்ப சூப்பரா இருக்குங்க.
Yellow colour, yellow maroon, yellow maroon.
எல்லோல பாத்தீங்கன்னா எல்லோ மெரூன்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு. இல்ல உங்களுக்கு பிரவுன்ல வேணுமா, அதோ இது மாதிரி இருக்கு. ரெட்ல நிறைய இருக்குங்க. சூப்பர் சூப்பர் கலர்ஸ்ல நிறைய இருக்கு. இது நீங்க வந்து சுவாமி சுவாமியை உட்கார வைக்கிறதுக்கு, மனை போட்டு உட்கார வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு பீஸ் கேட்டாலும் கொடுப்பாங்க. இல்ல நீங்க ஒரு ட்ரெஸ்ஸா ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு கேட்டாலும் கொடுப்பாங்க. நல்ல வெல்வெட் கிளாத்ல சூப்பரா இருக்கு, வெயிட்லெஸ்ஸாவும் இருக்கு. சோ குழந்தைங்களுக்குமே நீங்க நான் சொன்ன மாதிரி வேஷம் போடுறதுக்கு நீங்க தைச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு வேஷம் போடுறதுக்குலாம் இருக்கா கஷ்டம்? ட்ரெஸ் இருக்கா?
ஆ ரெடிமேட் நம்ம இந்த ராஜ அலங்காரத்துக்கு, இந்த முருகர் வேஷம், கிருஷ்ணர் வேஷத்துக்கு எல்லாமே நம்ம கிட்ட இருக்குங்க.
எல்லாத்துக்குமே இருக்கு. இப்போ சிவராத்திரி வருது, அதுக்கு
சிவராத்திரி வரணும்னா நம்ம அந்த புளித்தோல் அதுக்கு உண்டானது குழந்தைகளுக்கு மெட்டீரியல் இதே இது கூட கட்டி வேஷம் போடுறதுனால குழந்தைகளுக்கு போட்டுக்கலாம்.
குழந்தைங்களுக்கு இருக்கு. ஆல்ரெடி நான் ஸ்கெலிட்டன் மாலையெல்லாம் காமிச்சேன் அந்த மணி. ஆஹ் கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். பெரிய சைஸ் வாங்கி.
சின்ன குழந்தை ஒரு அஞ்சு அஞ்சு வயசு ஆறு வயசு குழந்தைகளுக்குலாம் இது யூஸா கட்டி போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே.
நம்ம
ஆறு வயசு குழந்தைங்களுக்குலாம் நீங்க வந்து ரெடிமேட் நான் சொன்னாலே எங்க பாருங்க இதை வச்சு.
இந்த மாதிரி கட்டிக்கலாம்.
சோ இதெல்லாம் நீங்க வந்து உங்க ஆறு வயசு குழந்தைங்களுக்கு வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்க ஆறு வயசு குழந்தைங்களுக்கு வாங்கி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க வந்து ஒரு சிவன் வேஷம் போடணும் சிவராத்திரிக்கு அப்படின்னா இதெல்லாம் வாங்கி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான பொருள் எல்லாமே இங்க இருக்கு. சோ திரிசூலம் எல்லாமே இங்க இருக்கு, மாலை இருக்கு, உடுக்க இருக்கு.
திரிசூலம் உடுக்கை எல்லாமே இருக்குங்க.
நான் உடுக்க நம்ம காட்டுல என்ன நினைக்கிறேன், பாத்துடலாமா?
எங்களுக்கு எடுத்துடலாம் மேடம்.
உடுக்கை இது பாத்தீங்கன்னா ஜீரோ சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வச்சிருக்காங்க. நான் காட்டினது சின்ன சைஸ், ஜஸ்ட் உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் தான் வருது. இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் ரேஞ்சில வருதுங்க. ரொம்ப நல்லா இருக்கு. நமக்கு அடிக்கும் போது சவுண்டே நல்லா இருக்கு. குழந்தைங்களுக்கு அப்படி பிடிக்காம இருக்குமா சொல்லுங்க. அடுத்தது திரிசூலம் பாருங்க, திரிசூலம் கூட வச்சிருக்காங்க. சோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா பிராஸ்ல நல்லா ஹெவியான மெட்டல். இதெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய சிவன்லாம் இருக்கும் பாத்தீங்கன்னா, ஸ்டாச்சு இருக்கும்ல, அது கையில கொடுக்குற மாதிரி திரிசூலம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல வெயிட்டுங்க, செம்ம குவாலிட்டியா பிரீமியமா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பியூர் பிராஸ்ல செஞ்சதுனால இவ்வளவு ஹெவியா இருக்கு. நல்ல குவாலிட்டியான ஐட்டம் தான். அடுத்தது பாத்தீங்கன்னா இது என்னடா இது லைனிங் கிளாத் மாதிரி இருக்கேன்னு பாக்குறீங்களா? இது எல்லாமே வேஸ்ட் மெட்டீரியல், கதர்ல உங்களுக்கு செஞ்சிருக்காங்க. காதி காட்டன் இருக்கு இல்லையா, அதுல செஞ்ச ஒரு மெட்டீரியல். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சிவனடியார்லாம் வந்து உங்களுக்கு பார்டர் இல்லாம தான் பாத்தீங்கன்னா வேஷ்டி கட்டுவாங்க. அவங்களுக்கான ஒரு ஐட்டம் தான். இதுல மீட்டர்ஸ் எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து அவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவருக்கு மட்டும் இல்லாம சிவனுக்கும் பாத்தீங்கன்னா சில பேர் பாத்தீங்கன்னா அந்த பார்டர் இல்லாம பிளைனா தான் பாத்தீங்கன்னா கட்டி விடுவாங்க சிவனோட ஸ்டாச்சுக்கெல்லாம், சிவனோட சிலைகளுக்கெல்லாம். அதுக்கும் நீங்க எடுத்துக்கலாம். காதில இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ கலர்ஸ் இருக்கு. கலர்ஸ் கண்டிப்பா இந்த மாதிரி பத்து கலர்ஸ் இருக்குங்களா?
கலர்ஸ் இருக்கு மேடம், பத்து கலர்ஸ் இருக்கு.
ஆனா மேக்சிமம் இந்த கலர் தான் கட்டுவாங்க இல்லையா?
ரெட்டு, மாம்பழம், கிரீன், எல்லா கலர். ஆனா மேக்சுவலா காவி தான் சிவனுக்கு நிறைய போடுவாங்க.
காவி தான் கட்டுவாங்க. அதனாலதான் காவி இந்த பிரவுன்.
டார்க் காவி, இந்த மாதிரி காவி போடுவாங்க.
ஆமா
மஞ்சள், மாம்பழம் எல்லா கலருமே நம்ம கிட்ட இருக்கு.
போட்டுக்கலாம்.
போட்டு
எல்லா கலர்ஸும் இருக்குங்க. பட் மேக்ஸிமம் வந்து சிவனுக்கு யூஸ் பண்ணா இந்த மாதிரி தான் யூஸ் பண்ண முடியும். அதனால இந்த கலர்ஸ் மட்டும் நாங்க எடுத்து வச்சிருக்கோம். பட் எல்லா கலர்ஸ் இருக்கு. உங்க பர்பஸ்க்கு நீங்க எதுக்காவது வேணும் அப்படின்னா கூட நீங்க வாங்கிக்கலாம். நீங்க உங்க வீட்ல வந்து சில பேர் பெரியவங்க எல்லாம் இந்த மாதிரி வேஷ்டி தான் கட்டுவாங்க இல்லையா, அவங்களுக்கு வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். நிறையவே இருக்கு. சோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெல்வெட்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா சம்கி ஒர்க் வச்ச மாதிரி ரொம்ப சூப்பரான ஒரு கிளாத்துங்க.
வெல்வெட்டு கலர்.
இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சுவாமிக்கு சுவாமியோட பர்பஸ்க்கு நம்ம ஹோம் டெக்கருக்கு இல்ல வீட்ல நீங்க ஏதாவது ஒரு டேபிள்ல போடுறீங்க இல்ல எதுக்காவது நீங்க யூஸ் பண்றீங்கனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல் வெல்வெட்ல உங்களுக்கு ஃபுல்லா ஒர்க் பண்ண மாதிரி கலர் கலரா இருக்கு. நான் த்ரீ கலர்ஸ் மட்டும் தான் எடுத்திருக்கேன்.
இது காவடி துணிக்கு போடுவாங்க மேடம். காவடி கிளாத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க.
காவடி
வீட்டுல வந்து பேக் டிராப்புக்கு, கோயில பேக் டிராப் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவாங்க.
எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க. பேக் டிராப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. சுவாமி முன்னாடி வச்சு பின்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டிராப்பா யூஸ் பண்ணுவாங்க. அது கூட இது யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க வேற டேபிள்ல யூஸ் பண்ண, நான் சொன்ன மாதிரி டேபிள்ல இந்த மாதிரி நிறைய பர்பஸ்க்கு இந்த கிளாத் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா பியூர் வெல்வெட்ல உங்களுக்கு ஃபுல்லா ஒர்க் பண்ண மாதிரி சூப்பரான கிளாத். நிறைய கலர்ஸ் இருக்கு. நான் த்ரீ கலர்ஸ் தான் காமிச்சிருக்கேன். வேணும்னா வந்து வாங்கிக்கோங்க. ஆனா பூஜா ஐட்டம்ஸ் எல்லாம் குறிச்சு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஊதுபத்தி இருக்கு.
பக்தி கற்பூரம்,
அடுத்து மெஹந்தி கோன்ஸ் கூட இருக்குங்க. ஏன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பூஜை தட்டுல எல்லாம் வச்சு கொடுப்பாங்க.
சாம்பிராணி மேடம்.
அதனால சாம்பிராணி
சாம்பிராணி இது வந்து மேடம் வெண் குங் வெண் குங்குளியம், கரும் குங்குளியம் இருக்குது. பழைய மாடல் ஸ்டைலு.
ஐம்பது ரூபா தான். இது சாம்பிராணிங்களா?
ஆமாங்க, இதெல்லாம் ஆமாங்க.
சாம்பிராணி ஓகே.
இது சாம்பிராணி தான், மைசாசுரணி சாம்பிராணி, ஒரிஜினல் சாம்பிராணி மேடம்.
மகிஷாசுரணி சாம்பிராணி.
இது இதெல்லாம் வீட்டுல போட்டாங்கன்னா கெட்ட சக்தி இருக்கு, நல்லா இருக்கும்.
ஓகே, இருக்காதா? சரி சரி.
இது வந்து வெற்றிவேர் விநாயகர்.
வெற்றி வேர் விநாயகர் கூட வச்சிருக்காங்க. ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து வீட்டுல வச்சா ரொம்ப நல்லது.
இது சந்தன கட்டிங், நேச்சுரல் சந்தனா, ரெட்டிஸு இது இருக்கு, ரெட் சாண்டல்.
ஓ, ரெட் சாண்டல்.
இது
சாண்டல்வுட் உங்களுக்கு ஒரிஜினல் சாண்டல்வுட்னா இந்த மாதிரி நீங்க வந்து வாங்கி அரைச்சு நீங்க வச்சுக்கலாம். சோ இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி அறுபத்தி நாலு ரூபாய். இது வந்து அந்த ஒரு மாதிரி சாண்டல் கலர்ல இருக்கு. நல்ல வாசனை, ஒரு நல்ல வாசனை இருக்குங்க. சூப்பரா இருக்கு. ஓபன் பண்ணோடனே வாசனை வந்துச்சு. பட் ரொம்ப நல்லா இருக்கு. சோ பெரிய சைஸ்லயே வச்சிருக்காங்க, சின்ன சைஸ்லயே வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா?
வெயிட் கணக்கு மேடம், ஒவ்வொரு வெயிட் கணக்கு தகுந்த மாதிரி இருக்கு.
இதெல்லாம் பாத்தீங்களா வெயிட் கணக்கு போட்டு இது கொடுப்பாங்க. அதுல உங்களுக்கு ரெட் சாண்டில் வேணுமா இதுவும் வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்குங்க.
அபிஷேக பூஜைக்கு அருகம்பில்லு, வில்வ பொடி, இது சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க மேடம்.
ம் பொடி. ஓ, ஃபார்ட்டி ருபீஸ்.
வில்வ பொடி, அருகம்பில் பொடி நிறைய இருக்குங்க மேடம்.
ஓ, நிறைய வச்சிருக்காங்க. ஓகே, அடுத்து சுவா கோவிலுக்கு கொடுக்குற விளக்கெல்லாம் வச்சிருக்காங்க.
ஆமா, இது பஞ்சகாவிய திருநீர் மேடம், நேச்சுரல் ஒரிஜினல் திருநீர், பஞ்சகாவிய திருநீர்.
பஞ்சகாவிய திருநீர்.
ஆமா,
ஓகே, பாத்துக்கோங்க. பஞ்சகாவிய திருநீர் ஒரிஜினல் விபூதிங்க இதெல்லாம். அடுத்தது இதெல்லாம்
அதுலயே பன்னீர் வந்திருக்குங்க மேடம். இதுலயே பஞ்சகாவியத்திலேயே பன்னீர் வந்திருக்குது, இந்த திரி வந்திருக்கு.
பன்னீர் வந்திருக்கு.
இதெல்லாமே நேச்சுரலா பண்றது.
ஓ, நேச்சுரலா வர்றது. ஓ, சோ இதெல்லாமே ஒரிஜினல் ப்ராடக்ட்டுங்க நான் காட்டினது.
ம் ஆமாங்க.
அடுத்தது இதுங்க.
இது பேஸ்ட், விபூதி பேஸ்ட், சந்தன பேஸ்ட்.
ஓ, விபூதி ஃபிளேவர்ல உங்களுக்கு பேஸ்ட் எல்லாம் கூட இருக்கு. சந்தன ஃபிளேவர்ல உங்களுக்கு பேஸ்ட் எல்லாம், டூத் பேஸ்ட் நெத்திக்கு வைக்கிறதுக்கு நீங்க வந்து பவுடர் ஃபார்ம்ல வைப்பீங்க இல்லையா, அதுக்கு பதிலா நீங்க பேஸ்ட் ஃபார்ம்ல வைக்கணும்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
அது
விபூதி பேஸ்ட், சந்தன பேஸ்ட், இந்த மாதிரி பேஸ்ட் ஃபார்மேட்லயே இருக்கு. அது மாதிரி நீங்க வச்சுக்கலாம்.
இது கந்திஷ்டி கற்பூரம்.
ஓ, கந்திஷ்டி கற்பூரம். இந்த கற்பூரம் வந்து சுத்தி போடுறதுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து சந்தனம் மேடம். சந்தனம் இதுல பாக்ஸ்ல வருது. இதுல வரும்போது இதுல ஒரு உத்ராட்சை வந்து ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க அவங்கள.
ஓகே ஓகே.
நல்லா மனமா இருக்கும் காமிச்சு.
சோ இந்த மாதிரி ருத்ராட்சம் வந்து ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க. சந்தனம் வாங்குனீங்கன்னா ருத்ராட்சம் ஃப்ரீ.
இந்த பாக்ஸ்லயே ஃப்ரீயா.
இந்த சாம்பிளுக்கு எடுத்து வச்சிருக்கோம். இன்னும் குடோன்ஸ் நிறைய இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு பூஜை பொருட்கள் தான். இதை தவிர உங்களுக்கு பிராஸ்ல நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், பிராஸ்ல விளக்கு, தட்டு, என்னென்ன வேணுமோ மணி எல்லாமே இருக்கு.
மணி.
ஸ்டாச்சூஸும் பாத்தீங்கன்னா எல்லா ஸ்டாச்சூஸுமே வச்சிருக்காங்க. சோ உங்க பூஜைக்கு ஒன்ஸ் இந்த ஷாப் வந்துட்டீங்க அப்படின்னா உங்க பூஜைக்கு வேண்டிய எல்லா பொருளும் ஒரே இடத்துல வாங்கிட்டு போக முடியும். சோ அடுத்து பாத்தீங்கன்னா சுவாமிக்கு வேண்டிய ஜுவல் ஐட்டம்ஸ் எல்லாம் கூட வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாமம், சுவாமிக்கு சிவனுக்கு வேண்டிய நாமம். சிவனுக்கு மட்டும் இல்லாம நீங்க நிறைய முருகர் இந்த மாதிரி சுவாமிகளுக்கு எல்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இது பாத்தீங்கன்னா இது என்ன இது?
இது வந்து பெருமாள் காதோடு மேடம்.
ஆஹ் ஓ, கம்மல் மாதிரி. இது வந்து சுவாமிக்கான கம்மல். இது நெத்தி பட்டை பெருமாளுக்கு வச்சுக்கலாம். இது பாத்தீங்கன்னா கிரீடம், சின்ன சைஸ் வந்து பெருசு வரைக்கும் இருக்கு. நான் வந்து சாம்பிள் காட்டுறேன். இது வந்து ஆண்டாளுக்கான ஒரு கொண்டைங்க. ஆண்டாள் கொண்டை வந்து அழகா உங்களுக்கு ஸ்டோன்லயே அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா அம்மனுக்கான கிரீடம் இல்லைங்களா, அம்மனுக்கான கிரீடம். அடுத்தது பாத்தீங்கன்னா இது வந்து லட்சுமிக்குங்களா, இது லட்சுமி கையுங்க, தாமரையோட லட்சுமி கை இருக்கு, அப்படியே ஃபிட் பண்ற மாதிரி இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா அம்மனுக்கான ஒரு கிரீடம் தான். பாத்தீங்கன்னா நல்லா அழகா இருக்கு பாருங்க, நல்லா சூப்பரா இருக்கு. பத்ரகாளி அம்மன் சக்தி எல்லாம் இருக்குல்ல, அதுக்கு வைக்கிறது.
வாங்க.
சூரியன் சந்திரன், இது ரெண்டு சூரியன் சந்திரன் சிவனுக்காக வைக்கிற ஐட்டம் இதெல்லாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நெத்தி பட்டை, நெத்தி கண்ணோட கண்ணோட இருக்குதுன்னா சிவன் சிவனுக்கு வைக்கிற ஐட்டம்ஸ் தான் இதெல்லாம். அதை தவிர சிவனுக்கான நான் ஆல்ரெடி காமிச்சிட்டேன் இதெல்லாம் நெற்றிக்கண் இல்லாம. இப்ப இதை எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இது இல்லாம கூட அவங்க வச்சிருக்காங்க. அதை நீங்க வந்து கருப்பசாமிக்கு வச்சுக்கலாம். இது வந்து நீங்க நெற்றிக்கண்ணோட இருக்கிறது வந்து நீங்க சிவனுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கு, நல்ல குவாலிட்டி. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மெட்டல்ல இருக்குங்க, ஃபுல்லாவே மெட்டல்ல வச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி. அடுத்தது இது வந்து கழுத்துக்கு போடுற இதுங்களா?
நெக்லஸ் மாதிரிங்க, சுவாமி அலங்காரத்துக்கு வேண்டிய நெக்லஸ் எல்லாம் குட்டி குட்டியா கியூட்டா நிறைய இருக்கு பாருங்க. சோ இதெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா சுவாமிக்கான கண்ணு தாங்க. இந்த மாதிரி கண்ணுகள் கூட வாங்கிக்கலாம். இது புருவம் வேணுமா? புருவம் இதெல்லாமே மெட்டல், இதெல்லாம் ஸ்டிக்கர் கிடையாதுங்க. அப்புறம் மேசை, இங்க பாத்தீங்கன்னா மேசை இருக்கு, எல்லாமே மெட்டல்ல இருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லாங் லைஃப்க்கு அப்படியே நிறைய வாட்டி யூஸ் பண்ணலாம். வெறும் நூறு ரூபாய் மட்டும் தான். இந்த மாதிரி பார்ட் பார்ட்டா சுவாமியோட பார்ட்ஸே நிறைய வச்சிருக்காங்க. ஐம்பன் மோதிரத்திலே பாத்தீங்கன்னா லேடிஸ் ஜென்ஸுக்குன்னு நிறைய மோதிரங்கள்லாம் வச்சிருக்காங்க. ஸ்டோன் வச்சது இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கல்லு வச்ச மாதிரி மோதிரங்கள்லாம் வச்சிருக்காங்க. அதே மாதிரி முகம், இது வந்து சுவாமி முகம், அது இது இது அம்மனோட முகம் இல்லைங்களா?
சாமி மஞ்சள் காப்பும் சாமி முகம் மேடம். ஆமா, அம்மன் முகம்.
அம்மனோட முகங்க இது. இங்க பாருங்க, இது பாத்தீங்கன்னா சிவனோட முகம், நான் ஆல்ரெடி காட்டினதுதான். அதை தவிர இந்த மாதிரி அலங்காரத்துக்கான பொருட்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்டது வச்சிருக்காங்க. நெக்லஸ், ஹாரம் இதெல்லாம் வச்சு சுவாமி அலங்காரம் பண்ணுவாங்களே அந்த மாதிரி. இதெல்லாம் இப்ப புதுசா ஃபேன்சியா வேணும்னா அம்மனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் அம்மனுக்கு யூஸ் பண்றது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு மேல் காடஸ்க்கு யூஸ் பண்றது. இதெல்லாம் வந்து அம்மனுக்காக யூஸ் பண்ற ஐட்டம். அதுலயே உங்களுக்கு ஸ்டோன் நல்லா பிரம்மாண்டமா ஸ்டோன் வச்ச மாதிரி வேணுமா, இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, கலர் கலரா ஸ்டோன் வச்ச மாதிரி எவ்வளவு இருக்கு பாருங்களேன். இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிளுக்காக நாங்க எடுத்து வச்ச பீஸுங்க. இதோட இன்னும் பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சிருக்காங்க. சோ கண்டிப்பா நம்ம ரூபாலி டெக்ஸ்டைல் வந்து விசிட் பண்ணி பாருங்க, வாங்காம போக மாட்டீங்க. இந்த ஃபங்க்ஷன் மட்டும் இல்லாம, சிவராத்திரி மட்டும் இல்லாம இனி என்ன உங்க வீட்டுல இல்ல கோவில் ஃபங்க்ஷனுக்கு, வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வேண்டிய அவ்வளவு பொருள் ஒரே இடத்துல நீங்க வாங்கிட்டு போக முடியும். மனைகள்லாம் கூட வச்சிருக்காங்க, சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும். ஸ்டீ இந்த மாதிரி சில்வர்ல மாதிரி வெள்ளி மாதிரியும் வச்சிருக்காங்க, இல்ல இந்த மாதிரி கோல்டுல வேணாலும் வச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா இவ்வளவு மனைகள் இருக்கு. நான் சாம்பிளுக்கு தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சோ இங்க பாருங்க எவ்வளவு மனைகள் இருக்குன்னு. சோ இது பாருங்க, ஸ்டீல்ல இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெள்ளி மாதிரியே இருக்கும் பாக்குறதுக்கு. சோ சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் இந்த மாதிரி கலசம் வைக்கிறதுக்கா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு சுவாமி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி அழகா வச்சு கலசம் மாதிரி உங்களுக்கு டிசைன் பண்ணிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி நிறைய மனைகள் கூட வச்சிருக்காங்க. அதுவே நீங்க உட்டுல வேணும்னாலும் வச்சிருக்காங்க. உட்டு எல்லாம் ஐம்பது ரூபா மட்டும் தாங்க. பாருங்க அழகா இருக்கு, பல பலகை கட்ட மாதிரி. இல்ல உங்களுக்கு இந்த மாதிரி ரெக்டாங்கிளா வேணுமா, இது கூட வச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஐட்டம்ஸ் வந்தீங்கன்னா நீங்க வாங்கிட்டு போலாம். உங்க வீட்டு ஹோம் டெக்கர்ஸ் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இங்க இருக்குங்க. சோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு குபேர பானைன்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கா பானை. இது வீட்டுல வச்சா ரொம்ப விசேஷங்க, ரொம்ப நல்லது, ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும். இது வந்து பிராஸ்லயே இவங்க வச்சிருக்காங்க. இது வேணாலும் நீங்க வாங்கி உங்க வீட்டுல வச்சுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். பியூர் பிராஸ்ல செஞ்சது.
இது தவிர இந்த மாதிரி பிராஸில் நிறைய சிலைகள்லாம் கூட வச்சுருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஹெவியான ப்ரீமியமான மெட்டலில் செஞ்சதுங்க. சா சுவாமி முகமும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விதவிதமாக வச்சுருக்காங்க, சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும். அது மாதிரி ருத்ராட்சம் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸஸ் இருக்குது, குத்து விளக்கு இருக்குது. ஸோ ஒரு கோவில் பூஜைக்கு வேண்டிய எல்லா பொருளும் ஒரே இடத்துல நீங்கள் வந்தால் வாங்கிட்டு போக முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குடோனுக்கு வந்திருக்கோம். இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் அண்ட் ரீட்டெயில் ரெண்டுமே வச்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது ரீட்டெயில் ஷாப்பில் பார்த்தோம். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் ஃபோர் ஃப்ளோர்ஸ் இருக்குங்க. ஃபோர் ஃப்ளோர்ஸில் உங்களுக்கு இது எல்லாமே குடோனில் இருக்கிற ஐட்டம்ஸ் தான் காமிச்சிட்ருக்கேன். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல்லையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு ஷாப் வைக்கணும், பூஜா ஷாப் வைக்கணும், புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக இங்கே வந்து இந்த இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வாங்கிக்கலாம். குவாலிட்டியுமே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நார்மலாக ஒரு துணி கடையில் தான் பார்த்தீங்கன்னா எப்போயுமே உங்களுக்கு கூட்டம் இருக்கும். பட் இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே உங்களுக்கு கூட்டம் இருக்குதாங்க செய்யும். ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க இல்லைனா ஒரு ஷாப் வைக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ரூபாலி டெக்ஸ்டைலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே இருக்கிற பொருள் மாதிரி நான் எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க.
அவ்வளோ கலெக்ஷன்ஸ் அப்படியே கொட்டி கிடக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வந்துட்டீங்க அப்படின்னா எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாத அளவுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே கொஞ்சம் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.